குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், விளிம்பு நிலை மக்களுடைய பாதுகாவலராக கடந்த 10 ஆண்டுகளில் இந்த விஜிலன்ஸ் கமிட்டி கண்காணிப்பு குழு என்று சொல்லுவார்கள், நடத்தவே இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் வந்த பிறகுதான் 6 மாதத்துக்கு ஒரு முறை நடத்துகிறார். ஏனென்றால் ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று. அது மட்டுமல்ல, எஸ்சிபி எஸ்டிபி என்ற schedule caste sub plan, schedule caste tribal sub plan என்று இருக்கிறது. இந்த திட்டங்களை அன்னை இந்திரா காந்தி கொண்டு வந்த பொழுது எல்லோருக்கும் வருத்தம் இருந்தது, சட்டமாக்கவில்லையே தமிழ்நாட்டில் என்று. ஆனால் தமிழ்நாட்டில் முதல் முறையாக அந்த நிதியை சரியாக பயன்படுத்த சட்டம் இயற்றியது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருக்கெல்லாம் நாம் நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். இந்த தேர்தலில சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றியது மட்டுமல்ல, சொல்லாத வாக்குறுதிகளை நம்முடைய குழந்தைகளுக்கு நிறைவேற்றியிருக்கிறார். நம்முடைய வீட்டு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் கல்லூரியில படிக்க வேண்டும். கல்லூரிக்கு போக முடியாத நிலை இருந்தது. தேர்ச்சி சதவிகிதம் குறைந்தது, சேர்க்கை சதவீதம் குறைந்தது. உடனே என்ன என்று ஆராய்ந்து அந்த குழந்தைகளுக்கு பெண் பிள்ளைகள் கல்லூரியில் சேர வேண்டும் என்றால் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை அளிக்கப்படும், 3 ஆண்டுகளுக்கு அளிக்கப்படும் என்ற புரட்சிகரமான திட்டத்தை, புதுமை பெண் என்ற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா இப்பொழுது கல்லூரிகளில குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் கல்லூரிக்கு சென்று தலைநிமிர்ந்து படித்துக் கொண்டிருக்கின்றன. இதுதான் புரட்சிகரமான திட்டம். பெண்களுக்கு புதுமை பெண் என்ற திட்டம் கொடுத்து விட்டார்களே, எங்க வீட்டு ஆம்பளை பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணாங்கன்னு எல்லாம் ஒரு குரல் வந்தது. உடனே தமிழ் புதல்வன் அவர்களுக்கும் இந்த கல்வியாண்டிலிருந்து 1000 ரூபாய் அளிக்கப்படும் என்ற திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நம்முடைய மக்கள் எல்லாம் வீடுகளில் முடங்கி இருந்தோம். உள்ளத்தால் முடங்கினோம், உடம்பால் முடங்கினோம். அப்பொழுது இல்லம் தேடி கல்வி, குழந்தைகள் கல்லூரிக்கு போகும் வரை அவர்கள் படிக்க வேண்டும். பள்ளிகளுக்கு போக முடியாமல் ஒரு சூழல் ஏற்பட்டது என்று இல்லம் தேடி கல்வியை கொண்டு வந்தார். மக்களை தேடி மருத்துவத்தை கொண்டு வந்தார், எண்ணும் எழுத்தத்தை கொண்டு வந்தார். இப்படி பல திட்டங்கள், ஒன்றா இரண்டா. நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை உணவருந்தி கொண்டிருக்கிறார்கள். காலையில் என்ன செய்வார்கள் என்று காலையில காலை உணவு திட்டத்தை 14,50,000 குழந்தைகள் பயனளித்து வெற்றி பெற வைத்தீர்களோ, அதற்கு முன் நடந்த சட்டமன்ற தேர்தலில அண்ணன் புகழேந்தி அவர்களை வெற்றி பெற வைத்தீர்களோ, அதே போன்ற அன்பு சகோதரர் சிவா அவர்களை நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கின்றோம். ஒரு வாக்கு கூட நம்ம கிராமத்திலிருந்து அப்படி இப்படி போனதா வரலாறு இருக்கக்கூடாது. அனைத்து வாக்குகளும் எல்லோரிடமும் சொல்லணும். நம்ம வாக்களிச்சா போதாது, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லணும், சொந்தங்கிட்ட சொல்லணும், நண்பர்கிட்ட சொல்லணும். இந்த உதய சூரியன் சின்னத்திற்கு வாக்களித்தால் எஞ்சிய நாட்களில் நல்ல திட்டங்களை கொண்டு வருவார்கள், நம்முடைய கிராமம் எழுச்சி பெறும் என்று. ஆகவே அருமை தமிழ் சொந்தங்களே, உங்களுடைய பொன்னான முத்தான விலை மதிக்க முடியாத வாக்குகளை உதய சூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.